Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் அண்ட் ட்ரிபிள் எக்ஸலில் உள்ள நைட்டி கலெக்ஷன் தான். செம்ம சூப்பராக இருக்கும். Frock model nighty with zip, without zip, batik எல்லாமே ஃபுல் ஸ்டாக் பார்க்க போகிறோம். Frock model with frill nighty, button nighty எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு. சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸலில் இரநூத்தி பத்தில் வரக்கூடிய சூப்பரான ரஜ்வாடி காட்டன், அதாவது ராஜாராணி பிரிண்டில் செம்ம சூப்பராக இருக்கும். Worthy to buy two ten ருபீஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே பை பண்ணிக்க முடியாது. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங்கும், மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். இதோட ஃபுல் இமேஜ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி ஃபுல் இமேஜ் செக் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கேட்லாக் போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். ஃப்ளோரல் டிசைனில் ஃபர்ஸ்ட் பார்க்குறது ராஜாராணி வித் செவன் இன்ச்சஸ் சிப்பில் எக்கனாமிக் பைப்பின்னு சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே just four colours in two டென்னில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்ட் கலரை ஃபாஸ்ட்டாக வீடியோ லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கய்யா. செம்ம சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய pure cotton nighties with U neck pattern. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எக்ஸலில் செம்ம சூப்பரான பட்டன் மே பட்டன் மாடல் நைட்டி. ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Colours பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான நிறைய ஃப்ளீட்ஸோடு கொடுத்துருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். ரஜ்வாடி மெட்டீரியலில் பியோர் காட்டன். ஓகேங்களா? நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். கலர்ஸ் பார்த்தோம்னா red with brown, navy blue with sky blue, green with maroon, maroon with green, அழகான பட்டனோட கான்ட்ராஸ்டடாக கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா sky blue with navy blue. அடுத்து பார்த்தீங்கன்னா maroon with it's like a brown, coffee brown with red colour. ஓகேங்களா? டோட்டலாக சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. டிக் சிக்ஸுமே டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். Worth to buy two ten ருபீஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்கிக்க முடியாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கீழே ஃப்ரில் வந்திருக்கும். செம்ம சூப்பரான காட்டன் நைட்டி. இதோட ஃபுல் இமேஜ் பார்த்து கூட எடுத்துக்கலாம். இதை வந்து கேரளா மாடல் நைட்டின்னு சொல்லுவோம். பியோர் காட்டன் ரஜ்வாடியில் ஸ்டிச் பண்ணியிருப்போம். அப்படியே பட்டு துணியாட்டம் இருக்கும். பியோர் காட்டனாக இருக்கும். கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பின்னாடி அட்ஜஸ்டபிள் ரோப்புமே இருக்கும். நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா ஃப்ராக் மாடல் நைட்டி பொறுத்த மட்டும் ஷார்ட்டாக இருக்குமா சிஸ்டர், ஹைட் ரொம்ப கம்மியாக இருக்குமான்னு. கண்டிப்பாக ஹைட் கம்மியாக இருக்காது. நீங்கள் நார்மல் நைட்டி என்ன ரே என்ன ஹைட் எடுப்பீங்களோ அதே ஹைட்டு ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வரை இருக்கும். ஓகேங்களா? ஸோ செம்ம சூப்பரான ஒர்த் டு பை. கண்டிப்பாக நீங்கள் இதை எங்கேயுமே த்ரீ ஹண்ட்ரடு குறைஞ்சி நீங்கள் வாங்க முடியாது. நீங்கள் ஆன்லைன்லேயே மூணு நைட்டி ஆயிரரூபா, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா மூணு நைட்டின்னு போட்டிருப்பாங்க. நம்ம ஜஸ்ட் டூ தேர்ட்டிக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கிறது. ஓகேங்களா? அதுவும் மினிமம் த்ரீ நைட்டியாக எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கே நம்ம பண்ணி கொடுக்குறோம். Violet with purple, blue with green, purple with violet, Red with navy blue, it's like not like a black, ஒரு டார்க் ப்ளூ ஷேட் மாதிரி, க்ரீன் வித் ப்ளூ. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark metallic black with red. டோட்டலாக ஆறு கலர் அவைலபிள் இருக்கும். உல்டா பல்ட்டாவோட சேர்த்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நைட்டிஸில் வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணதில்லை. எனக்கு வந்து மேக்ஸி அது மாதிரி வியர் பண்ணணும்னு ஆசை சிஸ்டர். பட் எனக்கு இதில் இதெல்லாம் நைட்டியோட ஹைட்டில் நைட்டியோட சேம் பியோர் காட்டன் குர்த்தி ஃபேப்ரிக்கில் ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ஷால் வியர் பண்ணணுன்றது கூட இருக்காது. அவ்வளோ ஒரு அழகான நை ஒரு குர்த்தி வியர் பண்ண மாதிரி தான் உங்களுக்கு லுக் இருக்கும். அவ்வளோ பியூர் காட்டனில் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா பட்டிக்கில் நியூ லான்ச்சு, ரொம்ப அழகான கிராஸ் பேட்டர்ன். ஓகேங்களா, ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டிக்கோட குவாலிட்டி உங்களுக்கே தெரியும். த்ரீ ஹண்ட்ரட் அபோவ் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் பட்டிக்கு, ஒரிஜினல் பட்டிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பட்டிக்கோட குவாலிட்டி என்னென்னா, நீங்கள் பத்து வருஷம் கழிச்சு போட்டாலும் இந்த கலர் இதே கலரில் தான் இருக்கும். இந்த பிரிண்ட் எதுவுமே போகாது. இது எல்லாமே கிளாத்லேயே வரக்கூடிய டிசைன். பட்டிக்கோட ஸ்பெஷல் லான்ச்சே அதுதான். ஓகேங்களா, எல்லா இடத்துலையும் பட்டிக் கிடைக்காது. கண்டிப்பாக பட்டிக் வேணுங்கிறவங்க, பட்டிக் மட்டுமே தான் சிஸ்டர் நான் யூஸ் பண்ணுறேன்றவங்களும் என்கிட்ட நிறைய பேர் இருக்கீங்க. கண்டிப்பாக இதில் இதுக்கு அடுத்தடுத்து நியூ லான்ச் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது நல்ல ஒரு டார்க்கு க்ரீன். ஓகேங்களா, வித்தவுட் ஜிப் பேட்டர்னில் ரொம்ப அழகாக இருக்குது. டூ ஃபார்ட்டி சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி நாற்பது. பட்டிக்கோட குவாலிட்டி உங்களுக்கே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ட்ரெடிஷ்னல் டச்சோட அவ்வளோ ஒரு ஆத்தென்டிக் கலர்ஸாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது வந்து பிளாக் ஆட்டம் இருக்குது, இது கருங்காப்பி கலர். ஓகேங்களா, நல்ல ஒரு டார்க் காப்பி. இது பார்த்தீங்கன்னா navy blue with sky blue. எல்லாமே அவ்வளோ சூப்பரான ஷேட்ஸு, ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரொம்ப ஒரு டச்சபிளான கலர்ஸ் தான் எல்லாமே. ஓகேங்களா, இது பார்த்தீங்கன்னா it's like ஒரு ப்ரௌனிஷ் பிளாக் மாதிரி ஒரு ஷேடு, டபுள் டோனில் இருக்குது வித் நாவல் பழ ஷேடு. ரொம்ப அழகாக இருக்கும் எல்லா ஷேடுமே. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டோட்டலாக ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா, ஏன் பட்டிக்கை பொறுத்த மட்டும் சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி நாற்பது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பியோர் ரஜ்வாடியில் ட்ரிபிள் எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன்ஸு. ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி வந்து. பியோர் காட்டனில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். Three hundred above G S M Rajwadi cotton. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி, பட்டிக் மட்டும் டூ ஃபார்ட்டி வரும். மித்த டூ தேர்ட்டி தாராளமாக அறுபது இன்ச்சஸ் ஹைட் இருக்கும். ஓகேங்களாயா, அறுபது இன்ச்சஸ் ஹைட்டில் உள்ள நைட்டி டபுள் எக்ஸ்எல்லே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இது ட்ரிபிள் எக்ஸ்எல்ல உள்ளது. ஏன் அறுபது இன்ச்சஸ் ஹைட் கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு சுற்றளவு விரியும் போது ஹைட்டு தன்னால் மேலே ஏறும். ஸோ அதனால நல்ல ஹைட்டாக இருக்கவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ்க்காக தான் அறுபது இன்ச்சஸ் கொண்டு வந்திருக்கோம். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு இன்ச்சு கால் இன்ச்சு கூட உங்களுக்கு மெஷர்மெண்ட் இஷ்யூஸ் வராது. நீங்கள் ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, மெஷர்மெண்ட்டில் ஒரு துளி அளவு கூட உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்காது. மேலே சுருங்காது, கீழே சைட்லேயும் பிடிக்காது. ஓகேங்களா, ரொம்ப சூப்பராக இருக்கும். பியோர் காட்டனில் சிங்கிள் பீஸோட ரேட்டு டூ தேர்ட்டி கொடுக்குறோம் வித் ஃப்ரில் நைட்டி. ஃபஸ்ட்டு பார்க்குறது. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் பார்க்குறது டார்க் ஒயலட்டு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like a dark Rama green colour. Next பார்த்தீங்கன்னா mustard yellow. It's like a ஒரு மாம்பழ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெஜண்டா பிங்க், வாடா மல்லி கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டு, நல்ல ஒரு டார்க் சில்லி ரெட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன், கருங்காப்பி கலர். ரொம்ப அழகான ஷேட்ஸு. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை எடுத்துக்கோங்க. செஸ்ட்டு சைஸ் ஐம்பது இன்ச்சஸும் ஹைட் அறுபது இன்ச்சஸும் இருக்கும். ட்ரிபிள் எக்ஸல் சைஸில் சூப்பரான குவாலிட்டி. இதே நைட்டி நீங்கள் முந்நூறு ரூபாய்க்கு குறைஞ்சி நீங்கள் கடைகளில் வாங்கவே முடியாது. ட்ரிபிள் எக்ஸல் ஹைட்டு கிடைக்க சைஸ் கிடைக்காம நிறைய பேர் சாரீ அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறவங்க நிறையா இருக்கிறீங்க. நம்மள்கிட்ட ட்ரிபிள் எக்ஸல் அடுத்தடுத்து லான்ச் பண்ணிகிட்டே இருப்போம். டூ தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான் வரும். பியோர் காட்டனு, கொஞ்சம் கூட உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்காது. வித் செவன் இன்ச்சஸ் போட வரதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நிறைய பேர் ட்ரிபிள் எக்ஸலில் வித்தவுட் ஜிப் விரும்ப மாட்டேங்கிங்க. அப்படி வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொண்டு வரலாம். ஓகேங்களா? இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே வித் ஜிப்பில் உள்ளதான். ஓகேங்களா? தாராளமாக அறுபது இன்ச்சஸ் ஹைட் இருக்கும். ஓகேங்களா? செம்ம சூப்பரான இங்கே பாருங்கள், ஹைட் எக்ஸ்ட்ராவாக இவ்வளோ கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் பியோர் ரஜ்வாடி காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒய்லெட், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹைட்டு, ஜிப்பு, ஸ்டிச்சஸ் எல்லாமே நம்மகிட்ட சூப்பராக இருக்கும்யா. ஓகேங்களா? நல்ல ஸ்ட்ராங் ஸ்டிச்சஸ்ஸு, அதாவது பவர் மிஷின் தான் நம்மள்ட்ட எல்லாமே. ஸோ உங்களுக்கு ஸ்டிச்சஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். Pink with violet, peach colour with brown colour, ash colour with navy blue colour, navy blue with ash colour, violet with pink colour, நல்ல ஒரு டார்க் வயலட். ஓகேங்களா? அடுத்து வந்து coffee brown with chocolate brown colour. It's like ஒரு சாக்லேட் ப்ரௌன்றது வந்து ஒரு பீச் ஷேட் மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஷேட்ஸ் எல்லாமே பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஆறு கலர், ஆறு கலருமே அவ்வளோ அழகான கலர். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Next நம்ம பார்க்க போகிறது ரஜ்வாடி டபுள் கலரில் சூப்பரான ஸ்ட்ரைப் கட் நைட்டி, ரொம்ப அழகாக இருக்கும். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா we neck கொடுத்து ஸ்டார் நெக் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தது you neck pattern, இது வந்து ஸ்டார் நெக் பேட்டர்ன். ஓகேங்களாயா? ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்துடும். செஸ்ட்டு ஐம்பது இன்ச்சஸும் ஹைட் அறுபது இன்ச்சஸும் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. Blue with magenta pink, green with navy blue, brown with red, black with green, magenta pink with blue colour, red with brown colour. டோட்டலாக ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் இமேஜ் வேணுனாலும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸ்எல்ல பட்டிக்கு சூப்பரான குவாலிட்டி. வேறு எங்கேயுமே நீங்கள் பை பண்ணிக்க முடியாது. ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஒரிஜினல் பட்டிக்கு பட்டிக்கோட குவாலிட்டி உங்களுக்கே தெரியும், அவ்வளோ திக்காக இருக்கும். கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஓகேங்களா? சைடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்துடும். சென்டரில் மட்டும் தான் உங்களுக்கு ஹாஃப் ஒயிட் கலர் வரும். ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ஃபுல் இமேஜ் பார்க்கணுன்னா செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா it's like ஒரு வா நாவல் பழ ஷேடு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து காஃபி ப்ரௌனு, நாவல் பழ shade, dark red, navy blue, ராமா க்ரீனு, இது வந்து ரெட்டு, இது வந்து ஒரு பிங்கிஷ் கலர் மாதிரி இருக்குது. இது டார்க் ரெட்டு. ஓகேங்களா? டோட்டலாக அஞ்சு கலர் ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.